வணக்கம். குருவே சரணம். மதியால் விதியை வெல்லலாம். உங்கள் ஜாதகத்தை விதி, மதி, கதி என்ற அடிப்படையில் 69 விதமாக ஆராய வேண்டும். இதில் மதி என்ற அடிப்படையில் மட்டும் 23 விதமாக ஆராய வேண்டும். இந்த 23 விதமாக மதி என்ற அடிப்படையில் ஆராய்கையில் உங்கள் விதியை வெல்வது எப்படி என்ற சூட்சுமம் அந்த மதியில் இருக்கும். இந்த மதியில் அந்த சூட்சுமத்தை பயன்படுத்தி ஜெயிக்கும் பொழுது இறுதி காலமாக கதியில் எதை நீங்கள் சேர்த்து வைக்க வேண்டும், எவ்வாறு உங்கள் வாழ்க்கை அமைய வேண்டும் என்பதையும் நீங்கள் தீர்மானிக்கலாம். அதற்கு இறைவன் உங்கள் ஜாதகத்தில் வழிவகுத்து வைத்துள்ளான். எனவே உங்கள் ஜாதகத்தில் விதி, மதி, கதி என்ற அடிப்படையில் ஆராய்ச்சி செய்ய கண்டிப்பாக நீங்கள் வெற்றி பெறும் சூட்சுமத்தை கண்டறியலாம். நிகழ்காலத்தில் நீங்கள் வெற்றி பெற வேண்டுமாயின் மதி என்ற அடிப்படையில் என்ன செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும், எந்த சேத்திரம் செல்ல வேண்டும், எவ்வாறு வழிபாடு செய்ய வேண்டும், எந்த மந்திரத்தை நீங்கள் படிக்க வேண்டும், உங்கள் வாழ்க்கையை எவ்வாறு அமைத்துக் கொள்ள வேண்டும், எவ்வாறு அமைத்தால் உங்கள் வாழ்விலும் தொழிலிலும் வியாபாரத்திலும் வணிகத்திலும் நீங்கள் உச்சத்தை தொடலாம், உங்கள் வாழ்வில் உள்ள தொழில் தடைகள், குடும்பத்தில் உள்ள தடைகள், திருமண தடைகள், வியாபார தடைகள், கடன் சுமைகள் அனைத்திலிருந்து வெளிவருவதற்கான சூட்சுமங்களையும் மதி என்ற அடிப்படையிலும் கதி என்ற அடிப்படையிலும் விதியை எவ்வாறு வெல்வது என்ற வழிகள் உண்டு. அதை சரியாக பயன்படுத்தினால் நீங்கள் வெற்றி பெறலாம். வாழ்த்துக்கள். நன்றி. பண்டிட் MGP, 42 வருட ஜோதிட அனுபவ ஆராய்ச்சியாளர், ஆசிரியர். 25,000த்திற்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு கொல்லிமலையில் கடந்த 2009 முதல் எந்திர மந்திர தந்திர சித்தயோக பயிற்சி வெற்றி நிச்சயம், இது சத்தியம் என்ற அடிப்படையில் 176 வகுப்புகள் இதுவரை நடத்தி 25,000 மாணவர்களின் வாழ்க்கையினை இன்று வரை நேரடியாக ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கிறோம். அவர்கள் ஜெயித்ததையும் பார்த்திருக்கிறோம். ஒரு சிலரை தவிர சரியான முறைகளை அவர்கள் கடைபிடிக்காததால் அந்த ஒரு சிலர் வெற்றியில் தாமதப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் கண்டிப்பாக வெற்றி பெறுவார்கள். நீங்களும் வெற்றி பெற வேண்டுமாயின் உங்கள் ஜாதகத்தை வீதி, மதி, கதி என்ற அடிப்படையில் ஆராய்ந்து பாருங்கள். வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம். Pandit MGP, 42 Years experience, Astrology Guruji.